அரசியல் களம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன எல்லாம் சொல்லியிருப்பாங்க. பாரதியாரின் பாடல் வரிகள் இருக்கு. நம்ம இப்போ என்ன சொல்ல வரோம்னா, இப்போ சாட்டை துரைமுருகன் சொல்லிட்டு ஒரு கேடுகட்ட அரசியல் வியாபாரி சொல்லியிருக்கான், இப்பெல்லாம் எங்க ஜாதி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு ஒரு விஷயம் புரியல, இந்த உலகத்துல தான் இவன் வாழ்ந்துகிட்டு இருக்கானா, இல்லைன்னா வேற எங்கேயாவது வேற எங்கேயாவது கனவு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கானான்னு தெரியல. ஜல்லிக்கட்டுக்கு பேர் போனது வந்து பாலமேடு ஜல்லிக்கட்டுன்னு சொல்லுவாங்க, அலங்காநல்லூர் அந்த மாதிரிலாம் இருக்கு. இதுல பாலமேடு ஜல்லிக்கட்டும் அது ஃபேமஸ்க்கு ஒண்ணு. இந்த நாள் வரைக்கும் டே மாமா பைய துரைமுருகனே, உன்னை பார்த்துக்கு நான் கேட்குறோம், இன்னைக்கு வரைக்கும் பாலமேடு ஜல்லிக்கட்டுல ஷெட்யூல் காஸ்ட் வகுப்பை சார்ந்த சகோதரர்களின் மாடுகள் அவிழ்த்து விடப்படலைன்னு குற்றச்சாட்டு வைக்கிறோம். நீ என்ன டேஷுக்கு ஜாதி இருக்கான்னு கேட்டியோ அந்த டேஷுக்கு நான் சொல்றேன், நீ கேட்ட கேள்வி தவறு. இப்பவும் ஜாதி பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நாங்கள் சொல்றோம், ஜாதிய பாகுபாடுகள் இப்பவும் இருக்குன்னு சொல்றோம். உன்னால ஜாதிய பாகுபாடுகள் இல்லைன்றத நிரூபிக்க முடியுமா? இருக்குன்றதுக்கு பாலமேடு ஜல்லிக்கட்டு ஒரு சாட்சி. ஜல்லிக்கட்டை தடுக்கிறதுக்காக இந்த வேலைகள்லாம் செய்யறோன்ற மாதிரி நீ சொல்றிய. ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோ, ஜாதிய பாகுபாடுகள் இருக்குன்றத மட்டும்தானே சொன்ன ஒழிய ஜல்லிக்கட்டு வேண்டாம்னு சொல்லல. ஜல்லிக்கட்டு வேணுன்றதுதான் எங்க வீரத்தின் அடையாளம். வேணுன்றதுல கொள்கையில குறிப்பா குறியா இருக்கும், தெளிவா இருக்கும். ஆனா ஜாதி இல்லைன்னு சொல்லி சொன்ன பத்தியா? இப்படா சமீபத்துல ஒரு பிசி வகுப்பை சார்ந்த ஒரு சகோதரி தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்த நவீன் என்ற சகோதரனை ஐஸ்வர்யா என்ற பொண்ணு கல்யாணம் பண்ணதுனால அந்த பொண்ணை அவங்க வீட்டுல எரிச்சு கொன்னுட்டாங்கடா. தெரியாதா உனக்கு இதெல்லாம்? ஆமா, நீ எங்க உங்க அண்ணன் வாழ்க்கை அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்க. உங்க அண்ணனே செருப்பால் அடிக்காத குறையா நீ இந்த மாதிரிலாம் பேசாதடா, ஒழிஞ்சு போடா, டெய்லி உன்னால பிரச்சனைடான்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் அவர் எதுக்காக சொன்னாரு? அவருக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுனால சொன்னாரு. ஆனா நீ இது மாதிரி கேவலமா பேசிக்கிட்டு சமூக வலைதளத்துல பரவிக்கிட்டு இருக்க. இதனால உனக்கு என்னதான் லாபம்னு தெரியல. உன்னை உன் சொந்த கட்சி தலைவர் வந்து வெறுக்கிறாரா, அதுக்கப்புறமும் இப்படி பேசுறிய மாமா பையலே. உன்னோட கேவலமான வார்த்தைகள்லாம் அந்த அந்த காணொலியெல்லாம் போட முடியல. அசிங்க அசிங்கமா ஒருத்தங்கிட்ட பேசுற, அசிங்கமான வார்த்தைகளை பேசுற.
எதுக்காக இந்த மாதிரி வார்த்தைகளை பிரயோகிக்கிறேன்றது தெரியல. இன்னமும் ஜாதிய பாகுபாடுகள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆணவ படுகொலைகள் இன்னும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. இதுக்கு ஏதாவது உன்னால ஆதாரம் சொல்ல முடியுமா? நடக்கலைன்னு சொல்ல முடியுமா? இந்த ஐஸ்வர்யா அவர்களை எரித்து கொன்னது உண்மை இல்லைன்னு ஆயிடுமா? நிறைய இடங்கள்ல நிறைய இடங்கள்ல சரி, பாலமேட்டுல ஷெட்யூல் காஸ்ட் வகுப்பை சார்ந்த சகோதரர்களின் மாடுகள் அவிழ்த்து விடப்பட்டதற்கு ஆதாரம் ஏதாவது இருக்கா? இப்படி பேசிட்டு அலையிறிய, உன்னுடைய இந்த கீழ்த்தரமான பேச்சு இப்படியே தான் தொடர்ந்துட்டு இருக்குமா? ஒரு அடக்கி ஆளணும்னு நினைக்கக்கூடிய அந்த அடக்குமுறையாளர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டுல ஏன் இருக்க தொடர்ந்து? இதுதான் நாங்க வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமாவே இருக்கு. அரசியல் நாகரிகம் இருக்கா? செருப்பால் அடிக்காத குறையா உங்க அண்ணன் துரத்தி விடுறாரு, அப்பவும் போகாம எதுக்கு ஒட்டிக்கிட்டு இருக்க? உங்க அண்ணன் பேரு கொஞ்சம் நஞ்சம் இருக்குன்னு நம்பிக்கிட்டு இருக்காரு, அதை கெடுக்கிறதுக்கா? இதே மாதிரி கீழ்த்தரமான பதிவுகள் இட்டு இருந்தேன்னா பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க வேண்டிய பைத்தியம் என்பதை தெளிவாக கூறிக்கொள்கிறோம். ஜாதிகள் இருக்கக்கூடாது என்ற எண்ணத்துடன் ஜாதிகள் அழித்தொழியப்பட வேண்டும். நிச்சயமாக ஜாதிய பாகுபாடுகள் இருக்கக்கூடாது, மனிதர்களாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த பதிவை பதிவிடுகிறோம். நன்றி அன்பர்களே, மற்றொரு சந்திப்போம். ஜெய் ஹிந்த்.